அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமை எந்த அம்மனை வணங்கினால் பலன் கிடைக்கும் என்பதை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஆடி மாதத்தில் நான்காவது வெள்ளிக்கிழமையானது காமாட்சி அம்மனுக்கு உகந்தது, கருத்தில் கொள்ளுங்க. இவர் சக்தியின் ஒரு வடிவம். இவரை ஆடி மாதத்தில் நான்காம் வெள்ளிக்கிழமையும் போது வணங்கினால் நம்ம சுற்றி உள்ள தீய சக்திகள் நீங்கும், திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேபோல் செல்வ தட்டுப்பாடு நீங்கி செல்வம் கை நிறைய கிடைக்கும். மனதில் சந்தோஷமும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உள்ளம் குளுகுளுக்கு, அதாவது உள்ளம் குளிர்ச்சியடையும் நிலையில் இந்த மாதத்தில் காமாட்சி அம்மனை விளங்கினால் பலன். அதேபோல் குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த ஆடி மாதத்தில் நான்காவது வெள்ளிக்கிழமையில் காமாட்சி அம்மனை விளங்கினால் குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா காமாட்சி அம்மன் அனைத்து அம்மன்களும் காமாட்சி அம்மன் அடக்கம். அதனால் உங்கள் குலதெய்வம் கண்டிப்பாக உங்கள் இல்லம் தேடி வந்து உங்களை மகிழ்ச்சிகரமாக வாழ வைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.